நாலு வருஷமாக பொங்கல் காசு தரல. எத்தனை வருஷமாக? நாலு நாலு வருஷமாக தரல. இப்போ கொடுக்க வேண்டிய என்ன அவசியம் இருக்குது? தமிழக மக்களே உஷார்.
இவ்வளவு கம்மியான பிரைஸ்ல இவ்வளவு தரமான கம்யூனிட்டி
இந்த இந்த மூணாயிரம் ரூபாய் பொங்கல் பரிசு இதை சந்தோஷமாக வா சந்தோஷமாக சந்தோஷமாக வாங்கன்னு நினைக்காதீங்க.
இன்னைக்கு உங்க பக்கத்து
மூணாயிரரூவா கொடுத்துட்டான்னு சொல்லி சந்தோஷப்பட்டுக்காதீங்க, வர இது பண்ணிக்காதீங்க, நம்ம டங்கு டங்குன்னு குதிக்காதீங்க.
எப்பவும்
இந்த பணம் இப்போ கொடுத்துக்கிறாங்க. ஒரு காலம் dmk ஜெயிச்சா
மேற்பட்ட ஷேட்ஸ்ல
அது எங்கேயோ போயிடும். எல்லா வரியும் ஏற்றி விட்டுருவாங்க. எல்லா நில வரி, வீட்டு வரி, காட்டு வரி, கரைய வரி, என்னென்ன அத்தனை ஏற்றி விட்டு இந்த கா காசை வசூல் பண்ணிடுவாங்க. அதெல்லாம் மக்கள் வரி பணம் தான். இது மக்கள் வரி தான், அது மக்கள் வரி தான். என்ன நாலு வருஷமாக பொங்கல் காசு தரல. எத்தனை வருஷமாக? நாலு நாலு வருஷமாக தரல. இப்போ கொடுக்க வேண்டிய என்ன அவசியம் இருக்குது?
சீக்கிரமா
மகளிர் பணம் கொடுத்தாங்க, ரைட்டு. இலவச பஸ் ரைட்டு. இப்போ கொடுக்குற காரணம் என்ன?
மினரல் ஆயில் ஃப்ரீ
அப்புறம் மக்கள் பார்த்தா இல்லை கா காதில் பூச்சிங்களாட்டுக்கிறதெல்லாம் பார்த்தா நம்பிடாதீங்க. அப்படியே மூ மூணாயிரம் கூட சொல்லி மனசு இறங்கிடாதீங்க. நல்லவங்களாக பார்த்து ஓட்டு போடணும். யார் இலவச இலவசத்தை இலவசத்தை வாரி இறைக்கிறாங்களோ அவங்க பக்கம் ஓட்டு போட்டுறாதீங்க. தயவு செஞ்சு ஓட்டு மட்டும் போட்டீங்க மக்கமாரா, இப்பயே ஒரு வீட்டு வரைக்கும் இப்போ டபுள் மடங்காக ஏறி இருக்குது. இன்னும் ஆட்சிக்கு வந்துட்டாங்களா, இன்னும் ஏற்றி விட்டாங்களா, எந்த சொந்த வீட்டுக்காரங்களும் குடியிருக்க முடியாது, வாடகை விற்கிறவங்களும் குடியிருக்க முடியாது. வா வாடகை வாடகை ஏற்றி விட்ருவாங்க, எல்லா வரியும் ஏற்றி விட்ருவாங்க. அதாவது இலவசத்தை அறிவிச்சாங்களா நம்ம நடுங்கிட்டு தான் கிடக்கணும். இலவச இலவச இலவசத்தை அறிவித்து ஜெயிச்சாங்களா கதை முடிஞ்சு போச்சு, ஜோலி முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான். கதை காலி, டமார் காலி, அவ்வளோதான். Thank you.